எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுகிறேன். இரவு வெட்டவெளி, மனிதனாக பிறந்து பல்வேறுபட்ட துன்பங்களை அடைந்து கடவுள் நிலையை அடைந்தவங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு நம்ம ஒரு செயலாக்கத்தை பற்றி பார்க்க போகிறோம். மதுரையில் அமாவாசை இரவு அன்று ஒரு சத்சங்கம் நடக்கப்பட்டது. அந்த சத்சங்கத்துடைய செயலாக்கங்களும் அங்கே நடக்கப்பட்ட இடத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த இடம் மதுரையில் இருக்கிற தெப்பக்குளத்தில் நடக்கப்பட்டது. தெப்பக்குளம் என்பது மதுரையில் ஒரு முக்கியமான ஒரு மையமான பகுதி. இந்த தெப்பக்குளத்தில் ஒரு நினைவாக அங்கு ஒரு கோபுரங்களும் சில செயலாக்கங்களும் நடுவில் இருக்கின்றது. சுற்றி சில மரங்கள் வந்து இருக்கின்றன. அதற்கு எப்பயாவது வருடங்களில் ஒரு முறை அந்த திருவிழாவாக அந்த தெப்பத்தையும் அந்த நதியையும் ஒரு கௌரவப்படுத்துவது விதமாக ஒரு செயலாக்கம் நடக்கும். இப்படி மதுரையில் எல்லோருக்கும் தெரிந்தது தான். அங்கு ஒரு பழமையான ஒரு முத்தீஸ்வரர் என்ற ஒரு சிவன் கோவில், பழமையான ஒரு சிவன் கோவில் இருக்கிறது தெப்பக்குளத்துக்கு எதிரில். இந்த பக்கம் ஒரு மாரியம்மன் கோவிலும் காலபைரவருடைய கோவிலும் இருக்கிறது. இந்த மாரியம்மனும் நுட்பமான ஒரு செயலாக்கத்தில் உள்ளது. இந்த மாரியம்மனுடைய செயலாக்கமும் ரொம்ப அதி தீவிரமாக அதிசக்தி வாய்ந்த ஒரு செயலாக அங்கு கருதப்படுகிறது. அங்க காலபைரவர் கோவில் ஒன்று இருக்கிறது. அது பூர்வீகமாக அங்கு வந்த கோவில், அங்கு இருந்த சக்தி இல்லை, வெளியிலிருந்து ஒரு சக்தியை வரவழைக்கப்பட்டு அந்த சக்தியை உருவாக்கி இருக்கிறார்கள். அப்படி அதோடைய பொருள் என்ன என்று கேட்டால், இந்த செயலாக்கம் அதோடைய பொருள் அதோடைய மையம் எப்படி இருக்குன்னா, இந்த பிரிமண்ணை எடுத்துட்டு வந்து ஒரு செயல் செய்வாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அந்த காலபைரவரை அப்படித்தான் உருவாக்கி இருக்கிறார்கள். தான் ஒவ்வொரு செயலாக்கமும் கொடுக்கப்பட்டிருக்கிறது, செய்யப்பட்டிருக்கிறது. அந்த மாரியம்மன் அதிதீவிரமாக இயற்கையாக தோன்றப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு செயல். மாரியம்மன் என்பது ஒரு வெளியில யாருக்கும் தெரியாத ஒரு ரகசியமாக இருக்கக்கூடிய ஞானத்துக்குரியதுதான் மாரியம்மன் என்பது ஒரு பெரிய செயலாக இருக்கிறது. இந்த அம்பாள்கள் சக்திகள் எல்லாமே ஒரு தீவிரமான ஞான சக்திகளுக்கும் தவத்துக்குரியவர்களுக்கும் பெரிய செயலாக செயல்படுவதுதான் இந்த செயல். இது பக்தி வடிவத்தில் வேற ஒரு வடிவத்துக்குள் மக்களிடம் இருக்கிறது என்பதுதான் பெரிய செயல். இப்படி அந்த மாரியம்மனும் ரொம்ப நல்ல செயலாக்கத்தில் ஒரு நல்ல தன்மையில் அந்த தெப்பக்குளத்துக்கு எதிரில் இருக்கிற மாரியம்மனும் இருக்கிறது.
நீங்கள் அவ்வப்போது அந்த பக்கம் போனீங்கன்னா அதை அவசியமாக நீங்கள் பிடித்து கொள்ளுங்கள், பார்த்து கொள்ளுங்கள். இதே வேளையில அங்க இருக்கின்ற பழமையான சிவன் கோவில் இருக்கின்றது சொன்னேன். அந்த தெப்பக்குளத்தை பற்றி சொல்கிறேன். தெப்பக்குளத்தில் ஒரு நுட்பமான யோகி தவம் செய்த இடம். அங்கு பல்வேறுபட்ட யோகிகள் தவம் செய்திருக்கிறார்கள். காரணம், மதுரையிலே அந்த தெப்பக்குளம் ஒரு மையமான இடம். அந்த தெப்பக்குளத்துக்கும் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கும் அழகர் கோவிலுக்கும் மதுரையோட ஒரு பெரிய செயலுக்கும் தொடர்பு உண்டு. அந்த இடத்துக்குள் யோகிகள் வந்து ஒரு சுரங்கப்பாதையாக போவதும் வருவதும் வந்து ஒரு செயலாக்கம் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தவத்துக்குரிய ஒரு மிகப்பெரிய செயலாக அந்த தெப்பக்குளத்தில் பேர் ஆற்றல்களும் பேர் அதிசயங்களும் ஒளிந்திருக்கின்றன. இன்றைக்கு இருக்கிற மக்கள் அதை வந்து வாக்கிங் போறதுக்காக காலையில் பயன்படுத்துகிறார்கள். எப்படியோ அந்த மக்கள் பயன்படுத்துகிறார்கள். ஆனால் அந்த தெப்பக்குளம் நீங்கள் நினைப்பது போல் கிடையாது. ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு கோவில் இருந்தால் அந்த கோவிலுக்குள் இருக்கின்ற சக்தியோட 1000 மடங்கு அதிகமான தீவிரமான சக்தி, வணங்கப்பட வேண்டிய, கும்பிடப்பட வேண்டிய, பூஜிக்கப்பட வேண்டிய, தினந்தோறும் தவம் பண்ணக்கூடிய, மதுரையே சேர்ந்து மதுரை மக்களே கொண்டாடப்படக்கூடிய இடம் அந்த தெப்பக்குளம் என்பதை மறந்து விடாதீர்கள். அந்த தெப்பக்குளத்தில் நிறைய அதிசயங்களும் அற்புதங்களும் காத்திருக்கிறது. ஒரு செயலாக்கம் இருக்கிறது. உண்மையான தவத்தையும் உண்மையான செயலாக்கத்தையும் இந்த மக்கள் இனம் என்று உண்மையான தவத்துக்குள் ஒரு செயல் தெரிகிறதோ அன்றுதான் கடவுள்னா என்ன, சித்தர்கள்னா என்ன, இந்த தவத்துக்குள் இருக்கின்ற உண்மையான ஞானத்துக்குரிய பொருள் எது என்பதை அறிந்து கொள்ள முடியும். இந்த மக்கள் அறியாமையில் ஒரு தானாக ஒரு கடவுள்களை உருவாக்குவதும் ஒன்றுமே இல்லாத இடத்தில் வழிபட்டு கொண்டிருக்கிறார். ஒரு நுட்பமாக பல்வேறுபட்ட 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி, இன்னும் 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி நுட்பமாக சில யோகிகள் தவம் செய்து ஒரு அற்புதத்தையும் அதிசயத்தையும் ஏற்படுத்தி வைத்திருக்கிற இடம் இன்று வேற மாதிரி நிற்கிறது என்பதை நினைக்கும் போது வருத்தமாக இருக்கிறது. இந்த மதுரை நான் சொல்லியிருக்கிறேன், இந்த மதுரை ஞானத்துக்குரிய ஒரு செயல், சிவனே வந்து களத்தில் இருந்து பணி செய்தது என்று சொல்லியிருக்கிறேன். 63 திருவிளையாடல்களை நடத்தியது இந்த ஊர் தான் என்று சொல்லியிருக்கிறேன். சிவபெருமான் மதுரைக்கு வந்து அவரே ஒரு செயல் செய்திருக்கிறதுக்கு அடையாளமாகத்தான் நமக்கு வந்து மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கிடைத்திருக்கிறார் என்பதும் உங்களுக்கு தெரியும். இந்த இடத்தில் இந்த மதுரை என்பதற்கு என்ன பொருள் என்பது, என்ன அதிசயம் என்பது கேட்டால், ஒரு ஞானத்துக்குரியவன், ஒரு முத்திக்குரியவன், பிறப்பற்றவன், மரணம் இல்லாத பெருவாழ்வு வாழக்கூடியவன், ஒரு உயர்ந்த ஆற்றல் கொண்ட ஒரு சக்தி கொண்டவன் அவ்வப்போது மதுரை மண்ணில் தோன்றி ஒரு செயலாக்கம் செய்த இடம் என்பதற்கு குறிப்பாக சொல்லப்படுகிறது, பார்க்கப்படுகிறது என்பதையும் மறந்து விடாதீர்கள். இந்த மதுரை என்பது இந்த ஞானத்துக்குரிய சித்தர்களுக்குரிய இடம், சிவபெருமானுடைய நேரடியாக இடம் என்று சொல்லலாம். மதுரையை வேவ்வேறு செயல்களுக்காக மதுரையை ஒரு சராசரி மனிதர்கள் மதுரை தூங்கா நகரம் என்று பேர் இருக்கிறோம், மல்லிகைப்புக்காக ஃபேமஸ் என்று பேர் இருக்கும். அப்புறம் மதுரையில் சாப்பாடை பற்றி பேர் இருக்கும். மதுரையை பற்றி திமிராக ஒரு பெரிய வீரத்துக்குரிய பேர் என்று பேர் இருக்கும். ஆனால் உண்மையிலேயே இது ஞானத்துக்குரிய பூமி. இது சிவபெருமான் என்று அழைக்கப்படுகின்ற அந்த ஆதி சிவன் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு பெரிய செயலாக்கம். இனி நீங்கள் பார்க்க போறீர்கள், இந்த மதுரை எப்படி நீங்கள்லாம் சித்தரிக்கப்பட்டீர்களோ அதற்கு நேர்மாறாக இது ஒரு ஞான பூமி. இந்த தமிழகத்துக்குள்ளே மதுரை தனித்து திகழப்படுகின்ற ஒவ்வொரு நாளும் நிகழப்போகிறது. நீங்கள் பார்க்க போகிறீர்கள். இந்த மதுரையை மையமாக வைத்து நிறைய அதிசயங்களும் அற்புதங்களும் ஒவ்வொரு நாளும் நிகழப் போகிறது என்பதை நீங்கள் கண்கொட்டு பார்க்கத்தான் போகிறீர்கள். இந்த மதுரை ஏகப்பட்ட அதிசயத்தையும் அற்புதத்தை நிகழ்த்த காத்து கொண்டிருக்கிறது. இந்த மண்ணிலிருந்து நிறைய யோகம் சம்பந்தமான தியானம் சம்பந்தமான ஒரு பெரும் செயலாக்கம் நடக்கப் போகிறது. இந்த மண்ணு ஞானத்துக்குரிய மண்ணு என்பதை மீண்டும் ஒரு பெரிய செயலாக்கமாக மாறுவதற்கும் இப்ப இருக்கின்ற இந்த ஜெனரேஷன்ல இருக்கிற மக்களுக்கு தெரிந்து கொள்வதற்காக ஒரு வாய்ப்புகள் இருக்கும். அதே போல தெப்பக்குளத்தில் இருக்கின்ற சிவன் கோவில் என்று சொல்வது இந்த மதுரைக்கு மையம் என்று சொல்லலாம். அந்த சிவன் கோவிலை அது சாதாரண சிவன் கோவில் அல்ல என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு ராஜா பதவி ஏற்கும் போது நம்ம என்ன செய்வோம்? அன்றைய ராஜாவாக இருக்கும் போது அவர் ராஜாவாக ஆட்சி செய்கிற இடம் எதுவாக வேண்டாலும் இருக்கலாம். அவர் பதவியேற்கும் இடம் ஒரு இடம் என்று ஒன்று இருக்கும். இப்பொழுது ஒருத்தர் பதவியேற்றுக் கொள்கிறார். இப்பொழுதெல்லாம் வாக்கு நம்ம செலுத்தி சுதந்திர நாட்டில் வேற மாதிரி ஒன்று விட்டது. அப்ப நமக்கு பதவியேற்பு விழா எப்படி நடக்கிறது? ஒரு கவர்னரையோ ஒரு குடியரசுத் தலைவர்களோ இந்த மாதிரி ஒரு செயலாக்கத்தையோ ஒரு பொதுவான இடத்தில் ஆட்சியை ஒரு பதவி பிரமாணம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது. அதுபோல் ஒவ்வொரு யோகியும் பதவி ஏற்கக்கூடிய இடமாகவும் ஒவ்வொரு யோகிக்கும் பெரிய உயர்ந்த ஒரு செயலாக்கம் கொடுக்கப்படுகிற இடம் மதுரையில் மையம் எது என்று கேட்டால் அந்த தெப்பக்குளத்தில் இருக்கின்ற சிவன் கோவில் என்பதை மறந்து விடாதீர்கள். அந்த இடத்தில்தான் ஒரு யோகியோடைய வாழ்க்கையோட தத்துவமும் அங்கு பல்வேறுபட்ட ரகசியமும் ஒளிந்திருக்கிறது. இன்ன வரை உங்களுக்கு தெரியாத மிகப்பெரிய ரகசியம் என்ன என்று கேட்டால், ஒருவன் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்துதான் மீனாட்சி சுந்தரேஸ்வரரே வழிபடணும். மீனாட்சி சுந்தரேஸ்வரருடைய மையமே அங்கதான் காத்திருக்கிறது. அங்கிருந்துதான் ஒரு செயலாக்கத்தை தொடங்கப்பட வேண்டும். ஆதி காலத்தில் இருக்கப்படுகின்ற சித்தர்களும் முனிவர்களும் தேவர்களும் ரிஷிகளும் எல்லோரும் இந்த இடத்திலிருந்து ஒரு பணி செய்திருக்கிறார்கள் என்பது நிச்சயமாக உண்மையான ஒரு செயலாக்கம். இங்கிருந்து தான் நீங்கள் ஒரு செயலை அடுத்த கட்டமாக மீனாட்சிக்கு வர வேண்டும். ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு மிக பக்கபலமாக ஒரு கோலோச்சி நிற்கக்கூடிய ஒரு பெரிய இடம் எது என்று கேட்டால் அந்த தெப்பக்குளத்தில் இருக்கின்ற அந்த சிவன் கோவிலை என்பதை சொல்லலாம். அந்த கோவிலை நீங்கள் வழிபட்டு ஒரு செயலாக்கம் செய்ததுக்கு அப்புறம்தான் மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலுக்கே வர வேண்டும்.
மீனாட்சி சுந்தரேசர் கோவிலுக்கு தந்தை எது அழைக்கப்படுகிற கோவில் எதுன்னா தெப்பங்குளத்தில் இருக்கிற சிவன் கோவில். அந்த சிவன் கோவிலை எவன் ஒருவன் சரியான முறையில் பிடித்துக் கொள்கிறானோ அவன் வாழ்க்கை மிகப்பெரிய உயரத்துக்கும் மிகப்பெரிய ஒரு செயலாக்கத்துக்கும் மாறப்படும் என்பதே உண்மையான செயலாக இருக்கிறது. அப்ப இந்த மதுரையில் எவ்வளவு பெரிய செயலாக்கத்தை செய்திருக்கிறார்கள். எத்தனையோ யோகிகள் நிலையடைந்து ஞானம் அடைந்து ஒரு பெரும் செயலை இங்கிருந்து தான் ஒரு செயலை பெற்றிருக்கிறார்கள். ஒரு யோகி ஞானம் அடைந்ததுக்கு அப்புறம் ஆசிகளை பெற்று தன்னுடைய பணியை செய்ய போகின்ற இடமும் எதாக இருக்கும் என்றால் இந்த தெப்பக்குளத்தில் இருந்து ஒரு செயலாக இருக்கும். நம்மளுடைய பணியும் இந்த சமகாலத்தில் வேலை செய்கின்ற பணியும் எங்கிருந்து நம்ம இந்த வேலையை துவக்கிறோம் என்றால் அந்த தெப்பக்குளத்திலிருந்து அந்த சிவன் கோவிலில் இருந்து தான் நம் வேலையை தொடங்குகிறோம். நான் மட்டும் இல்ல, இன்னும் எத்தனை ஜெனரேஷன் கழித்து யோகியாக ஆகப்பட்டவனும் உயர்ந்த நிலையில் இருக்கப்படுபவன் வருகிறான் என்றாலும் இந்த தெப்பக்குளத்தை எவன் ஒருவன், அந்த தெப்பக்குளத்துக்கு எதிரில் இருக்கிற சிவன் கோவிலை எவன் ஒருவன் வணங்கி அங்கிருந்து ஒரு செயலாக்கம் நடக்கப்படுகிறதோ அவனுக்கு மிக உயர்ந்த ஒரு செயலாக்கம் காத்திருக்கிறது என்பதே பொருள். அப்பொழுது தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு யோகிகளுக்கும் சில இடங்கள் முக்கியமான ஒரு இடங்களாக இருக்கும். மதுரையில் இந்த இடம்தான் ஒரு மனிதன் பணி செய்வதற்கான ஒரு முக்கியமான இடம். பொதுமக்களாக இருக்கக்கூடியவர்கள் இங்கே மதுரைக்கு வர வேண்டும் நினைப்பவர்கள் அந்த தெப்பக்குளத்தை மதுரை மக்கள் வென்றாலும் அது வாக்கிங் போற இடமாக பயன்படுத்தலாம். நீங்கள் அந்த தெப்பக்குளத்தை வணங்குவதை விட்டுவிடாதீர்கள். அதே நேரத்தில் உள்ளே இருந்து அந்த சிவன் கோவிலை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியதும் வணங்க வேண்டியதும் முக்கியமான செயல். நான் சொல்கிறேன், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். காலத்தில் அழிய முடியாத மதுரையோட பொக்கிஷமாக அந்த தெப்பக்குளத்தோட இருக்கிற சிவன் கோவில். அந்த சிவன் கோவில் அழியாத செல்வம் என்று சொல்வார்கள். அதுதான் ஞானத்துக்குரிய இடம், ஞானத்திலே உயர்ந்த இடம் என்று சொல்லக்கூடிய ஒரு பெரிய செயலாகமாக இருக்கக்கூடிய இடம்தான் அந்த தெப்பக்குளத்தில் இருக்கின்ற சிவன் கோவில். இந்த கோவிலை நீங்கள் வெளியூரிலிருந்து யார் வந்தாலும் இந்த கோவிலை தயவு செய்வது பிடித்துக் கொள்ளுங்கள். கோவிலிலிருந்து ஒரு பெரிய செயலாக்கத்தை நீங்கள் பெற்றுக் கொள்ளுங்கள். தயவு செய்து தவத்துக்குரியவர்களாக இருந்தால் நேரம் கிடைக்கும் போது இந்த கோயிலில் வந்து அவ்வப்போது தவம் செய்து ஒரு வேலையை செய்து கொள்ளுங்கள். திங்கட்கிழமை அன்று அந்த கோவிலுக்குரிய ஒரு பெரிய செயலாக கருதப்படுகிறது. அதுபோன்ற நாட்கள் கிடைக்கும் போது, வாய்ப்பு கிடைக்கும் போது நீங்கள் அந்த கோவிலில் அமர்ந்து ஒரு தியானமோ ஒரு செயலோ செய்து கொள்ளுங்கள். மிக சக்தி வாய்ந்த மிக அதிசயமான இது போன்ற ஒரு கோவில்களோ இது போன்ற ஒரு செயல்களோ இருப்பது ஆச்சரியம். என் வாழ்க்கையில் நானும் மதுரைக்குள் எவ்வளோ அதிசயங்களையும் ஏதோ பயணங்களையும் நான் மேற்கொண்டிருக்கிறேன். ஆனால் என்னுடைய வளர்ச்சியில் என்னுடைய செயலாக்கத்தில் இந்த தெப்பக்குளத்துக்கு நான் வர வேண்டும் என்பது எப்பொழுதோ அனுமதி எனக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் நான் போய் அந்த பணியை செய்ய முடியாமல் காலதாமதமாக ஆகிவிட்டது.
அப்ப காலம் வரட்டும் என்பதற்காக காத்திருந்தேன். காலம் நேற்று அமாவாசை அன்னைக்கு கனிந்து வந்தது. காலம் மட்டும் வரவில்லை. என் வாழ்நாளிலே மறக்க முடியாத ஒரு சம்பவம், மறக்க முடியாத ஒரு நாள் என்பதை நான் அறுதியிட்டு சொல்லுவேன். வெள்ளிக்கிழமை இரவாக இருக்கட்டும், அதே மாதிரி சனிக்கிழமை பகலாக இருக்கட்டும், என் வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு நாட்கள் என்று சொல்லலாம். ஏன் என் வாழ்நாளில் மறக்க முடியாத நாட்கள் என்று சொல்கிறேன் என்றால், எனக்கு இந்த இடத்தில் பணி செய்ய வேண்டும் என்பது உத்தரவு வந்தும் நான் பணி செய்ய முடியாமல் காத்திருந்தேன். மீண்டும் பணி செய்ய போய் நேற்று அமாவாசை அந்த தெப்பக்குளத்துக்கு எதிரிலே ஒரு சத்சங்கத்தை நிகழ்த்தினோம். அந்த சத்சங்கத்தை முடித்துவிட்டு சனிக்கிழமை காலையிலே அந்த சிவன் கோவிலையும் அந்த தெப்பக்குளத்தையும் நாம் ஒரு வலம் வந்தோம். சிவன் கோவிலே உள்ளே அமர்ந்திருக்கும் போதுதான் பரிபூர்ணமாக அங்கு இருக்கின்ற ஒரு பெரிய பரிபாலனையத்தையும் பெரிய செயலாக்கத்தையும் ஒரு பட்டம் சூட்டும் விழாவுக்காக நடக்கப்படுகின்ற ஒரு அதிசயத்தையும் பேர் அதிசயத்தையும் நாம் தெரிந்து கொண்டோம். அதனால் இந்த வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு நாளும் என்பதற்கும் நான் கருதுகிறேன். அதனால் நீங்கள் எப்பொழுதும் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். மற்ற செயலாக்கம் வேற, என்னோடு ஆன்மா அருங்கோண சக்கரத்தில் பயணிக்கின்ற ஒவ்வொருவர்களும் நான் சில இடங்களை சொல்கிறேன் என்றால் பொன்னு எழுத்துக்களால் பொறிக்கப்படக்கூடிய இடங்கள் இந்த மதுரையில் மட்டுமல்ல, உலகம் முழுக்க இருக்கின்ற தமிழர்களால் இந்த உலக மக்களால் கொண்டாடப்பட போகின்ற ஒரு இடமாக அந்த இடம் திகழும். அதே வேளையில் ஒரு மனிதன் அந்த இடத்தை அதுபோல் பிடித்து கொள்ள வேண்டும் என்பதுதான் ஒரு செயலும். நீங்கள் நிச்சயமாக பாருங்கள், இந்த மதுரை பெரும் பேசும் ஞானத்துக்குரிய ஒரு பொருளாக இந்த 10-15 ஆண்டுகளில் இருக்குதா இல்லையா என்பதை நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். ஞானத்துடைய செயலாக்கம் இந்த மதுரை மண்ணில் வைகை ஆற்றில் நதி எப்படி ஓடுகிறது என்பதை பற்றி எனக்கு சொல்ல தெரியாது. ஆனால் ஞானம் ஓடுவது, ஞானம் ஓடப் போவதை மட்டும் என்னால் உறுதியாக சொல்ல முடியும். இந்த மதுரை மண் ஞானத்துக்குரிய ஒரு செயலாக இன்னும் 15 ஆண்டுகளில் இது திகழும், இது திகழப் போகிறது. பல்வேறுபட்ட முன் உதாரணத்துக்கு இந்த மதுரை திகழப் போகிறது. ஒரு காலகட்டத்தில் மதுரை கண்டாலே பயப்படுவார்கள். மதுரைக்குள் இருக்கின்ற செயலை கண்டாலே விசித்திரமாக இருக்கும். ஆனால் மதுரையை சுத்தி இருக்கின்ற மக்கள்கள் ரொம்ப விசுவாசமானவர்களும் உண்மையானவர்களும் அன்புக்கு பெரிய ஒரு செயலாக்கத்தமாகவும் ஒரு எடுத்துக்காட்டாகவும் இருக்கக்கூடியவர்கள். தமிழர்களுடைய பண்பு பிறர் யார் வந்தாலும் அவர்களை அரவணைத்துக் கொள்பவர்கள். அதே போலதான் மதுரையில் இருப்பவர்களுடைய பண்பும் யார் வந்தாலும் அவர்களை அணைத்துக் கொள்ளக்கூடியதும். அந்த வீரம் என்பது ஒரு செயல் என்ன என்று கேட்டால் அன்பின் வடிவமாக அன்பின் செயலாக அவர்களிடம் இருக்கப்பட்டது என்பதுக்குத்தான் பொருள். இன்னும் கொஞ்ச காலகட்டத்தில் இந்த ஜாதி, இந்த செயல், இந்த மரபுகள், இந்த செயலாக்கங்கள் எல்லாம் மதுரையை சுத்தி அடியோடு அறுத்தெறியப்படும். இயற்கையாக இங்கு எல்லா செயல்களும் ஞானத்துக்குரிய செயலாகவும் அந்த சிவபெருமானுடைய பேர் அருளோடு இந்த மதுரை மண்ணும் மதுரை மக்களும் ஞானத்துக்குரியவர்களாக இருந்து செயல்படுவார்கள். இந்த உலகம் ஒரு பெரிய செயலாக்கத்தை, பெரிய சரித்திரத்தை இந்த மதுரையிலிருந்து சில பேர் செய்வார்கள். அது நிச்சயமாக நடக்கும். அதனால் உலகத்தில் இருக்கின்ற எந்த மூலைக்கு நீங்கள் வந்தாலும் தெப்பக்குளத்தையும் அங்கிருக்கும் சிவன் கோயிலையும் உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான ஒரு இடம், மதுரையோட மையமும் என்பதும் அதுதான், மதுரையோட முக்கியமான இருப்பிடம் என்பதற்கும் அதுதான். அதை பார்த்துக் கொள்ளுங்கள். இந்த ஆன்மா அருங்கோண சக்கரத்தில் தவம் செய்கிறவர்கள் அவசியம் அந்த தெப்பக்குளத்தையும் அந்த சிவன் கோயிலையும் ஒரு மரியாதை நிமித்தம் மட்டுமல்ல, உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமான இடம் அது. அதனால் எப்பொழுது நேரம் கிடைத்தாலும் அந்த இடத்தை சரியாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே போல அந்த இடத்துக்கு உங்களால் எந்த களங்கமோ எந்த செயலோ இருக்கக்கூடாது. அந்த இடம் ஒரு குரு அல்ல, 1000 குருக்கு சமம் என்பதை நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அங்கு என் போன்ற 1000 யோகிகள் தவம் செய்து ஒரு பெரிய சக்தியை விட்டுட்டு போயிருக்கிறார்கள். அதை தயவு செய்து சராசரி மக்கள்கள் விட்டுவிடலாம். தவம் பழகிற உங்களை மாதிரி ஆட்கள் அதை விடக்கூடாது. பக்தியில் போய் நீங்கள் வேற ஒரு செயல் செய்யாமல் தவத்தில் இருந்து இந்த உலகத்தில் ஒரு நல்ல செயலாக்கத்தை நீங்கள் உருவாக்குவதற்கும் தெரிந்து கொள்வதற்கும் நீங்கள் வாழ்வதற்கும் ஒரு வழிவகையை செய்து கொள்ளுங்கள். ஒரு நல்ல செயலாக்கத்தில் அடுத்த ஒரு செயலோடு நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.